முதலமைச்சரே இங்கே வந்தாலும் உன் மாடை அவுக்க முடியாது. ஏப்பா உங்களை மேடையில் மட்டும் நாங்கள் ஏற்றுவோம்ப்பா, ஆனால் வந்து என்ன செய்வோம், உங்களை வந்து மாடை அவுக்க மாட்டோம் அப்படின்ற வந்து பறையர் இன மக்களை வந்து palamedu jallikattuல வந்து அரசு விழா நடக்கிறதுல வந்து புறக்கணிக்கிறாங்க. ஆற்றுக்கு இங்கிட்டு இருந்தா தானே பாலமேட்டுக்காரங்க, ஆற்றுக்கு இங்கிட்டு அங்கிட்டு எப்படி பாலமேட்டுக்காரன் ஆக முடியும்? palamedu பறையர் உறவின் முறை, அது அம்பேத்கர் உறவின் முறை சங்கம். குறிப்பாக வந்து பறையர் இன மக்களை வந்து இந்த palamedu jallikattu வந்து அரசு நடத்துகிறது. இன்னைக்கு jallikattu 2017க்கு முன்னாடி வந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து யார் வந்து ஃபார்ம் பண்ணுறக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மாவட்ட ஆட்சியாளருக்கு தான் வந்து என்ன அதிகாரம் இருக்குன்னா ஆர்கனைசிங் கமிட்டி அப்படின்ற ஃபார்ம் பண்ணக்கூடிய அதிகாரம் அவருடைய தலைவர் வந்து மாவட்ட ஆட்சியாளர் தான். இந்த மடத்து கமிட்டிக்கும் இந்த ஆர்கனைசிங் கமிட்டிக்கும் யார் வந்து முக்கியமான காரணம் அதை அமைப்பாக்குறது வந்து மாவட்ட ஆட்சியாளர் பொறுப்பு இருக்குது. ஆனால் வந்து மடத்து கமிட்டியவே ஆர்கனைசிங் கமிட்டியாக வந்து மாவட்ட ஆட்சியாளர் வந்து அங்கீகரிக்கிறாங்க. அதில் வந்து 7 மாடு தான் கரை மாடு அவுக்குறாங்க. இங்கே 22 சாதி இருக்குது. அப்போ வந்து ஒரு ஈக்குவல் ரைட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 22 சமூகத்தினுடைய மாடையும் அவுத்தா தானே மரியாதை மாடாக வரும். அப்போ வந்து இந்த ஆர்கனைசிங் கமிட்டியில் கூட சேர்க்கறது கிடையாது எந்த சாதியும். மேடையில் கூப்பிட்டு ஒரு துண்டை போடுறதா வச்சுருக்காங்களே தவிர இந்த ஆர்கனைசிங் கமிட்டியில் வந்து அனைத்து சமூகம் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்களா? இல்லை. அது மாவட்ட ஆட்சியாளர் வந்து மடத்து கமிட்டியை இங்கே இருக்கக்கூடிய தனியார் மடத்து கமிட்டியை அவங்க வந்து அப்படியே வந்து ஆர்கனைசிங் கமிட்டியாக ஃபார்ம் பண்ணுறாங்க. இது வந்து மிகவும் தவறு. ஆக வந்து மாவட்ட ஆட்சியாளர் வந்து இதை இந்த மாதிரி வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணாமல் அனைத்து சமூகத்தையும் அதில் அங்கீகரிக்கக்கூடிய ஆர்கனைசிங் கமிட்டியில் மாற்றணும். அதுக்கடுத்து மரியாதை மாடுன்னு சொல்கிறோம் இல்லையா, 7 சமூக மாடு மட்டும்தான் இங்கே அவுக்குறாங்க மரியாதை மாடுன்னு. ஆனால் அதுக்காக 20 வருஷம் வந்து நாங்கள் போராடுறோம். ஏறக்குறைய வந்து விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் சார்பாகவும் போராடணும், இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த வருஷம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போன வருஷம் ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் வாங்கி நம்ம கலெக்டர் தான் அந்த உத்தரவு கொடுக்குறாங்க, கிராம வரிசைன்ற அவுக்கணும் அப்படின்றத. அதுக்கடுத்து என்னாச்சுன்னா போன ஒருத்தன் போலீஸ் முள்ளோட தள்ளுமுள்ளாகி, ஏப்பா அவங்கள மேடையில் மட்டும் நாங்கள் ஏற்றுவோம்ப்பா, ஆனால் வந்து என்ன செய்வோம், உங்களை வந்து மாடை அவுக்க மாட்டோம் அப்படின்ற வந்து ஓப்பனாகவே சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மடத்து கம்பியில் இருக்கக்கூடிய 7 சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து நாங்கள் பறையர்களை வந்து உங்கள் மாட்டை வந்து அவுக்க மாட்டோம், முதலமைச்சரே இங்கே வந்தாலும் உங்கள் மாடை அவுக்க முடியாது இப்படின்னு பேசின வீடியோ காட்சியெல்லாம் வச்சுருக்காங்க, இன்னமும் இருக்குது. அப்படி ஒரு அட்ராசிட்டியாக குறிப்பாக பறையர் இன மக்களை வந்து palamedu jallikattuல வந்து அரசு விழா நடக்கிறதுல வந்து புறக்கணிக்கிறாங்க. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களை வந்து போன வருஷம் வந்து 100 முறை பார்த்துருக்காரு அதுக்கு சம்மந்தமாக. அவர் இந்த செய்கிறேன் அந்தா செய்கிறேன்னு சொல்லி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து இது வரைக்கும் எந்த இதுவும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல, இது வரைக்கும் ஆர்கனைஸ் கமிட்டியில் சேர்க்கல. அண்ணன் மூர்த்தி அவர்கள் நினைச்சா அதை செய்ய முடியும், ஆனால் அவர் செய்ய மாட்டாரு. ஆனால் குறிப்பாக வந்து கிழக்கு தொகுதியாக இருக்கட்டும், ஏறக்குறைய 50,000 வாக்குகள் வந்து பறையருடைய வாக்குகள் தான் பெற்று அவர் வெற்றி பெற்றிருக்காரு. ஆனால் அந்த நன்றி விசுவாசம் கூட அண்ணன் மூர்த்திக்கு இல்லை அப்படின்றத இந்த இடத்துல பகிரங்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இல்லை, நாங்கள் வந்து எங்களுக்கு மரியாதை மாடு அவுக்காதனால வந்து ஆன்லைனில் டோக்கன் பதிஞ்சு வாங்குறது எங்களுக்கு தேவையில்லை, அது யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம். ஆனால் இந்த கிராமத்தில் பிறந்து அதுவும் ஆற்றுக்கு இங்கிட்டு இருக்கோம் நாங்கள், ஆற்றுக்கு இங்கிட்டு இருக்கோம் தானே பாலமேட்டுக்காரங்க, ஆற்றுக்கு இங்கிட்டு அங்கிட்டு இருக்கோம் எப்படி பாலமேட்டுக்காரன் ஆக முடியும்?
இது ஒரு கேஸ் நடக்குது. அதாவது வந்து ஆத்துக்கு அங்கிட்டு இருக்கிறது வந்து ஊர் வடகரை தென்கரைன்னு அப்படி இருந்துச்சு ஆரம்ப கட்டத்தில். ஆனால் இந்த ஊருனுடைய பூர்வக்குடி யாருன்னா பறையர்கள் தான். நாய்க்கரும் பறையர்கள் தான் இங்கே வந்து அவங்க கூட இருந்தவங்க வேலை பாலமேட்டில் அவங்களுக்கு, அதாவது நாய்க்கர் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இருந்த அனைத்து வேலைகளும் பார்த்தவர்கள். ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கேஸ் ஆகுது. இது மகாலிங்க மடத்து கமிட்டின்றது வந்து ஒரு பொது சொத்து. யார் கேஸ் போடுறா? ஒரு 10 பேர் கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு நாய்க்கர்கிட்ட தான் அந்த சொத்து பத்தெல்லாம் பராமரிக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து ஊர் சேர்ந்து கேஸ் போட்டு அதை வந்து இது பண்றாங்க. இவங்க நாய்க்கரோட நிற்கிறாங்க. இவங்க அவங்களுக்கு நின்றதுனால என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கான உரிமை வந்து பார்த்தோம்னா மறுக்கப்படுது. இதுதான் இதனுடைய காரணம். அது 2006 அண்ணன் திருமா அவர்கள் வந்து வரக்கூடாதுன்னு இந்த ஊருக்கு சொன்னாங்க. இவங்க பறையரின மக்கள் வந்து அவர் வருவார் அப்படின்னு கூட்டிட்டு வந்தாங்க. ஏற்கனவே கொடுத்த மரியாதையை வந்து அதனால வந்து நீங்க நாங்கள் சொல்லியும் கேட்கலன்னு சொல்லிட்டு அண்ணன் திருமா அவர்கள் இந்த ஊருக்கு வந்ததுனால நீங்க கூட்டிட்டு வந்தீங்கல்ல, அதனால உங்களுக்கு வந்து எந்த மரியாதை இல்லைன்ட்டாங்க. போன முறை சட்டப்படி போராடி அந்த மரியாதை மாட்டுக்கு எல்லாமே வாங்கிட்டோம். ஆனால் வாங்கினாலும் கூட இங்கே வந்து அமைச்சரும் நடைமுறைப்படுத்துறதுக்கு தயாரா இல்லை, மாவட்ட ஆட்சியாளர் நடைமுறைப்படுத்துறதுக்கு தயாரா இல்லை, இங்க இருக்க டிஆர்ஓ ஆர்டிஓ போலீஸ்ல இருந்து அரசு சொல்றத சட்டம் சொல்றதை செய்யறதுக்கு தயாரா இல்லை. இங்க வந்து மடத்து கமிட்டி தான் அரசாங்கமா இருக்கே தவிர அரசாங்கம் இங்க இல்லை. இது வந்து இந்த உறவின் முறைக்கு, அதாவது வந்து பறையல் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட காளை. இங்க இருக்கக்கூடிய பேரு வந்து பாறக்கருப்பு சாமி மாடு. இந்த மாடு வந்து ஆக வந்து இவங்க தான் ஒட்டுமொத்தமா வந்து இந்த சமூகத்திலிருந்து காசு போட்டு இந்த சாமிக்காக வாங்கி எப்படியாவது ஒரு முறையாவது 7 மாடு மரியாதை மாடாக்குறாங்களே, 8வது மாடா நம்ம அவுத்தே ஆகணும்னு 20 வருஷம் போராடுறோம். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை. ஆனால் நாங்கள் போராட்டத்தை விட மாட்டோம். எத்தனை வருஷம் ஆனாலும் போராடிக்கிட்டே இருப்போம். அடுத்த வருஷமும் கோர்ட்டுக்கு போவோம். இந்த வருஷம் எங்களை டைவர்ட் பண்ணிட்டாங்க, ஆனால் அடுத்த வருஷம் டைவர்ட் பண்ண முடியாது. கண்டிப்பாக அடுத்த வருஷம் சட்டப்படி நாங்கள் ஜெயிப்போம். அடுத்த வருஷமாவது இருக்கக்கூடிய அமைச்சர்கள் காவல்துறை சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். போன வருஷம் சட்டத்தை நடைமுறைப்படுத்தலை. அடுத்த முறையும் பண்ணாங்கன்னா எங்களுடைய போராட்டங்கள் வந்து வீரியமா இருக்கும் அப்படின்றத அந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
இப்போ இந்த காளை வந்து காலையில அவுட்ல இங்கே உங்கள் ஏரியாவிலே கட்டி வச்சிருக்காங்க.
அதில் மாடை கொண்டுட்டு போனா போலீஸ் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் வாங்கி வச்சிருந்தப்ப அந்த ஆர்டிஓவில் இந்த ஆர்டர் இருக்குந்தா அந்த ஆர்டர் வச்சிருக்கேன் பாருங்க, இதை வந்து கிராம மாடை அவுக்குறோம் அப்படின்னு சொன்னோம். அவங்க என்ன சொன்னாங்க, டிஆர்ஓவும் ஆர்டிஓவும் மாவட்ட ஆட்சியாளர் உட்பட வாய்மொழி உத்தரவு, உங்கள் மாடை வந்து 7 மாடு கரை மாடை அவுத்து விட்டுறோம், உங்களை போட்டி மாடா முதல் மாடா அவுக்குறோம் அப்படின்றத வந்து எல்லா பேருமே சொன்ன வாய்மொழி உத்தரவு உண்டு. அப்போ அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, நேற்று எங்களை டைவர்ட் பண்ணுறதுக்காகவே போராடக்கூடாதுன்றக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, போலீஸ் காலையிலே வந்துட்டாங்க. ஒரு 3 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டார். காவல்துறை அதிகாரி வந்தோன்னு என்ன பண்ணுறாரு, வாங்க மாடை பிடிச்சிட்டு போவோம் அப்படின்றாரு. நாங்கள் ஒரு 4:30 5 மணிக்கு மாடை பிடிச்சிட்டு போகிறோம். மாடை பிடிச்சிட்டு போகிறது ஒரு கிராமத்தில் இருக்க முன்னாடியில பிடிச்சிட்டு போனேன். பெரவாடிக்கு கூட்டிட்டு போறாரு. பெரவாடியில் கூட்டிட்டு போய் என்ன செய்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே எல்லா மாடும் வந்துருச்சு, எப்படி போனாலும் 50 மாட்டுக்கு அப்புறம் தான் வர அப்படின்னாரு. 50 மாட்டுக்கு அவுக்குறதுக்கு பின்னாடி அவுக்குறதுக்கு நாங்கள் போராடலை, பெரவாடியில் அவுக்குறதுக்கு நாங்கள் போராடலை. இந்த ஊருடைய பூர்வ குடி நாங்கள் முன்னாடி போய் 8வது மாடு அவுக்கத்தையும் கேட்குறோம். நாங்கள் முதல் மரியாதை கேட்கல, இங்கே வந்து 2வது மரியாதை கேட்கல, 5வது மரியாதை கேட்கல, 7வது மரியாதை கேட்கல. நீ எல்லா மாடையும் அவுத்து விட்டு என் மாடை கடைசி மாடா இந்த ஊர் கிராமத்து மரியாதை மாடா அவுடுன்னு சொல்றதுல என்ன அவங்களுக்கு வந்து இதா இருக்கு. அரசாங்க பணம் செலவழிக்குங்க, 38 லட்சம் ரூபா நீ பாலமேட்டுக்கு செலவழிச்சிருக்கு.
யாருடைய வரி பணம்? ஏன்னா நான் வரி கட்டுறேன்ல, இல்ல பேரூராட்சிக்கு வரி கட்டுறோமா இல்லையா? நாங்கள் ஒரு 100 150 வீடு இருக்கோம், பேரூராட்சிக்கு வரி கட்டுறோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா கொலா வரி கட்டுறோம். அதுக்கடுத்து என்னென்ன வரி கட்டுறோமோ அத்தனை வரி அரசு கட்டுறோம். நீ அரசாங்கம் நடத்தக்கூடிய jallikattuல ஏன் 22 சாதிக்கு நீ வந்து மாடு அவுக்கிறதுக்கு உரிமை தரக்கூடாது? இது ஒரு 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 சனாதனம் தானே. மிகப்பெரிய ஒரு சனாதனம் நிறைந்த ஒரு ஊர் வந்து palamedu. இது வந்து தமிழக அரசு மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து தயவு செய்து அடுத்த முறை ஏதோ பறையர் ஊருன்னு மட்டும் நான் சொல்ல, 7 சமூகம் அவுக்குறாங்க, 22 சாதி இருக்கு, 22 சாதி மாடு jallikattuல அவருங்க. நீங்க மடத்து கமிட்டி எங்கிட்ட வச்சுக்கியா, அதை நீ என்னமோ நிர்வாகம் பண்ணிக்க. ஆனால் அடுத்த முறையாவது மாண்பு தமிழக முதலமைச்சரும் இங்க இருக்கக்கூடிய அண்ணன் மூர்த்தி அவர்களும் 22 சாதி, இப்ப நாங்க 7 மாடு இருக்கு, நாங்க தான் கேட்கிறோம் இல்ல, மீதி இருக்க சாதி கேட்கலன்றெல்லாம் பொருள் இல்ல. அவன் கேட்கறதுக்கு போராடுற காலில் கேட்கற காலில் அவங்க சார்பாகவும் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை 22 சமூகத்துக்கு மாடு அவுக்கிற உரிமையை கொடுக்கணும் அப்படின்றத வந்து இங்க இருக்கக்கூடிய பறையர் உரிமை சார்பாக வச்சுக்கிறோம். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் சார்பாக அதை வைக்கிறோம்.